இருந்தாலும் இந்த மேடையில் வந்து முக்காவாசி முடிஞ்ச அளவுக்கு தமிழ் பேசணும் அப்படின்ட்டு அவங்க ஆடியோ லான்ச் உள்ள வரத்துக்கு முன்னாடி பெருசாலாம் எல்லாமே எழுதி வச்சு அதை பல முறை ப்ராக்டிஸ் பண்ணி தமிழில் பேசணும் அப்படின்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஸோ இப் இந்த இந்த மேடைக்கு நம்ம அஹ், இந்த ஆடியோ லான்ச் மேடைக்கே வந்து இவ்வளோ டெடிகேஷனாக இருக்காங்கன்னா படம் முழுக்க எந்த அளவுக்கு டெடிகேஷனாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது வந்து கண்டிப்பாக கணிக்க முடியுது. ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நீங்கள் எந்த லாங்குவேஜில் பேசினாலும் தமிழ் இண்டஸ்ட்ரி நிச்சயமாக உங்களை வந்து வரவேற்கும்னு சொல்லிட்டு அஹ், உருட்டு உருட்டு படத்துடைய கதாநாயகி ரித்விகா ஸ்ரேயா அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
ஸோ அவங்க சொன்ன மாதிரி தான் ஆம், தமிழ் வரும், ஆனால் கொஞ்சம் அங்கே இங்கே தப்பு பண்ணால் மன்னிச்சுக்கோங்க. So to all the respected guest, family and friends, அனைவருக்கும் நன்றி ஃபார் பீயிங் here. உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் டைம் எடுத்து நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, அதே பெரிய விஷயம். ஸோ எல்லாருக்குமே நன்றி. And to all my, especially my mum and dad, இங்கே வந்திருக்காங்க all the way from Bangalore எனக்காக. ஏன்னா பீயிங் my first movie, அவங்கள இல்லாமல் நான் இங்கே நின்று பேசியிருக்க மாட்டேன், இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். So thank you so much and கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். அண்ட் டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸாக என்னை நம்பி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு பெரிய ஒரு கனவு. இங்கே நான் நின்று பேசுகிறேன்னா it's a very big thing for me. ஏன்னா பெங்களூர்லேருந்து இருந்து ஐடி வேலை பண்ணி எங்கேயோ ஃபோன் வந்து ஹீரோயினா பண்ணுறியம்மான்னு ஒரு கால் வந்துச்சு, வாழ்க்கையை மாற்றுச்சு. இப்போ உங்கள் முன்னாடியே நிற்கிறேன். ஸோ உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நான் எங்கேயும் போக போக போகிறது இல்லை. ஸோ இந்த கோ ஆர்டிஸ்ட் அப்புறம் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. And to all my technician, directors, associates, cameraman and Raji அக்கா especially, and Lakshman sir, then Deena master, Mottai Rajendra sir, Prakash master, அனைவருக்குமே ரொம்ப நன்றி. என்னை ஆக்டிங் சொல்லி கொடுத்து கேமரா முன்னாடி நின்று என்னை அவ்வளோ அழகாக பண்ண வச்சு ஆக்டிங் சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே thank you. Media and press, உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை எனக்கு. ஸோ கீப் மீ ஆஸ் உங்கள் தமிழ் பொண்ணு, ஏற்றுக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மூவி பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக நம்ம இந்த மூவி பண்ணுமோ அவ்வளோ சந்தோஷம் நீங்கள் பார்க்கும்போது கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க and thank you so much.
வாழ்த்துக்கள். ஸோ அடுத்ததாக பேச போகிறவர் பார்த்தோன்னா அஹ், நம்ம இண்டஸ்ட்ரியில் நிச்சயமாக அவருக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு மேடையாகவும் டச்சிங்கான மேடையாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அப்பாவாக இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சில் வந்து கலந்திருக்கக்கூடிய அஹ், நடிகர் அஹ், திரு ஆனந்த் பாபு சார் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல தயவு செஞ்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. உங்களெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய என்னுடைய திரையுலக குருவை பார்த்துட்டு வரதில் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் முக்கியமாக எனக்கு இங்கே உங்கள் நீங்கள் எல்லோரும் பெரியவங்க தான், இல்லைன்னு சொல்ல, பெரிய தலைங்க மூணு பேர் இந்த விழாவை வந்து அலங்கரிச்சிருக்காங்கன்னா அது வந்து வேறு யாரும் இல்லை, திரு விக்ரமன் சார் அவர்கள், திரு கஸ்தூரி ராஜா சார் அவர்கள், திரு ஆர்வி உதயா சார் அவர்கள். இதோடு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் என் பிள்ளைக்கு கிடைக்கணுங்கிறது எனக்கு வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். இது எங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம். மிஸ் நாகேஷ் ஐயாவுக்காக வந்து இந்த ஒரு அமைப்பு இங்கே அமைஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த விழா நல்லபடியாக களை கட்டிகிட்டு இருக்குங்கிறது என் கண்ணு முன்னாடியே தெரியுது. ஸோ தாமதிச்சு வந்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க. இந்த உருட்டு உருட்டு படம் வந்து டைரக்டர் பாஸ்கர் பண்ணியிருக்காரு, என்னுடைய பையன் பண்ணியிருக்கான். தயவு செஞ்சு என்னை எப்படி ஒரு இந்த ப்ரெஸ் எல்லாம் நீங்கள் வந்து தாங்கினீங்களோ அதே மாதிரி என் பையனையும் தாங்கி இந்த திரையுலகில் அவனையும் ஒரு நட்சத்திரமாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் சார். ஸோ அடுத்ததாக வந்து பேசக்கூடியவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கிராமத்து மண் வாசம் வந்து வீசும்.
எங்களை வாழ்த்து வந்த பெரியவங்களுக்கு எங்களை வாழ்த்து வந்த பெரியவங்களுக்கு மிக்க நன்றி. கஸ்தூரி ராஜா அவர்கள் sir, Anand Babu sir, Vikraman sir, Udhayakumar சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரே விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் மற்றும் சேனல் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் எங்களை போன்ற புது ப்ரொடியூசர்களை நீங்கள் தான் வெளியில் எடுத்துன்னு வ- வெளியில் வரணும். அதே இப்போ சின்ன பட்ஜெட் படங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு எங்களை நல்லபடியாக வர மாதிரி நீங்கள் தான் வாழ்த்தணும். அது நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மேடைக்கு ஏறுற வரைக்குமே அவர் அப்சர்வ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆக்டிவிட்டியை பார்த்தே வந்து சொல்லிடலாம் சாருடைய பேரன் தான் அப்படின்ட்டு. பட் அதெல்லாம் தாண்டி நடிப்பில் நிச்சயமாக தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடித்து மிகப்பெரிய உயரத்துக்கு போவார் அப்படின்ட்டு வாழ்த்தி படத்துடைய கதாநாயகன் கஜேஷ் நாகேஷ் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you for the press. உங்கள் சப்போர்ட் இந்த ப்ராஜெக்ட் அண்ட் டீமுக்கு வந்துட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப thank you. And thank you all family and friends, and more importantly legends, thank you உங்கள் அப்பா, and thank you family for coming here and blessing this function and show. And என் கூட நடித்தவங்க எல்லாம் அவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். ஸோ நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு கொஞ்சம் அங்கே எங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன கஷ்டத்தில் தான் ஆரம்பிச்சது இந்த ஒரு சின்ன ப்ராஜெக்ட். நம்ம ஜெய் அண்ணன் வந்துட்டு ப்ரொடியூசர் சார், அவர் வந்துட்டு நடுவில் கொஞ்சம் அழகாக கம்ப்ளீஷன் பண்ணி இன்னும் சூப்பராக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் பாதை அப்படின்னு பண்ணியிருக்காரு. ஸோ மியூசிக் டைரக்டர் வந்துட்டு அவ்வளோ அழகாக அந்த சாங்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சாங்ஸை இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கானா பாட்டை எப்படி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்துட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீனா டான்ஸ் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் டீமுக்கு I thank you all so much and thank you for your support, your blessings. And கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் நம்மெல்லாம் இன்னும் வளரத்துக்கு உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக தேவை. Thank you, thank you so much.
ஜாம்பாவன்களுக்கும் நன்றி, டைரக்டர் சாருக்கு நன்றி, ப்ரொடியூசர் சாருக்கு நன்றி. என்னை இவங்களோட சரிசமமாக அமர வைத்த டைரக்டர் பாஸ்கர் சாருக்கு மீண்டும் ஒரு நன்றி. ஊடகம் ஊடகம் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும், எங்கள் அண்ணன் எங்கள் ஊர் தலைவர் கேபிஎன் மகேஷ் சார் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என் நன்றி தெரிவித்துக்கிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு டைரக்டர் வந்து சொன்னார், அண்ணே நடேசண்ணே நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னாரு. ஏன் சார் நானே தான் நடிக்கணுமா அண்ணே? ஆமாம், அது வயசான கேரக்டர், நான் நாற்பது வயசானவன் தானே அப்படின்னு. இல்லைண்ணா அது நீங்கள் நடிங்க, அதில் அந்த ஹீரோயினி பொண்ணு தான் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு. அந்த பொண்ணு என்னை டப்பிங் பேசும்போது எனக்கு அந்த டைரக்டர் சொல்லி கொடுத்து வரல. உடனே அந்த பொண்ணுக்கு ஃபோன் அடிச்சு, ஏம்மா அதுக்குமா சரியாக பேச மாட்டேங்கிறாருமா, கொஞ்சம் பேச வைம்மா அப்படின்னா. அந்த பொண்ணு ஹாய் டார்லிங், அம்மா என்னம்மா எங்கம்மா நீ டார்லிங்? ஆ சார் இருக்கு சார், பேசுங்க சார் டார்லிங், பேசுங்க டார்லிங். அப்புறம் பேசுகிறேன் பத்தியா பத்தியா இப்போ பேசுகிற பத்தியா இப்போ பேசுகிற பத்தியா அப்படின்னாரு டைரக்டர். ஆனால் நல்லா நல்லா நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. மிக்க நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பாடலாசிரியராக ஏற முதல் மேடை இது. ரொம்ப நர்வஸாக இருக்கேன். பாட்டு முதல்ல பார்த்தேன், என்னோடய பாடல் ஸ்க்ரீனில் பார்க்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார், இசையமைப்பாளர் எல்லாருக்கும் நன்றி. மேடையில் ஏறும்போதே இங்கே இருக்கிற பெரியவங்களெல்லாம் கும்பிட மறந்துட்டேன். அந்தளவுக்கு ஒரு நர்வஸ் இருக்குது. மன்னிச்சிடுங்க. நன்றி எல்லாருக்கும். இந்த பாடல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். தியேட்டரில் பாருங்கள். அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகளுக்காக காத்திருக்கேன். பிடிச்சிருந்தா அடுத்த வாய்ப்புகள் கொடுங்க. நன்றி.